நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். இங்கே வந்து திருச்செங்கோடு சைட்டில் நமக்கு வந்து குழிக்குள்ளே ஃபுட்டிங் மேட் இருக்குது பாருங்கள், அதுவும் காலமும் இறக்குற ப்ராசஸ் போயிட்டு இருக்குது. இதில் நம்ம மெயினாக கவனிக்க வேண்டியது எந்த குழிக்கு எந்த மேட் வந்து செட் ஆகும், அதாவது நம்ம ஃபுட்டிங் லேஅவுட்டும் காலம் லேஅவுட்டும் பார்த்து கரெக்டாக இறக்கணும். இப்போ நமக்கு ஸ்ட்ரக்சரல் ட்ராயிங்கில் பார்த்தீங்கன்னா ஃபுட்டிங் லேஅவுட் இருக்கும், காலம் லேஅவுட் இருக்கும். நமக்கு இந்த மாதிரி தான் வந்து ஃபுட்டிங் லேஅவுட் இருக்குங்க. ஸோ இதில் வந்து நேம் கொடுத்துருப்பாங்க F1, F2, F3 இந்த மாதிரி. ஸோ எந்த குழிக்கு எந்த மேட்டு வந்து செட் ஆகும்னு சொல்லிட்டு இந்த டிராயிங்கை பார்த்து தான் நம்ம வந்து எக்ஸிக்யூட் பண்ணுற மாதிரி இருக்கும். இதே வந்து காலமுக்கு பார்த்தீங்கன்னா C1, C2, C3ன்னு மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ அது தனி ஒரு லேஅவுட் பேப்பர் இருக்கும். ஸோ அதை வச்சுக்கிட்டு நம்ம அந்த எந்தெந்த காலம் எந்த குழிக்கு செட் ஆகும் அப்படிங்கிறத பார்த்து கரெக்டாக இறக்கிக்கணும். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா C2வும் C3யும் 1க்கு 3/4 காலம் தான், ஆனால் ராடு வேறு. ஆனால் வந்து இந்த C2 C3யை மாற்றி இறக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த இடத்துல வந்து லோட் சேஞ்சஸ் இருக்கும். இதனால் ஃப்யூச்சரில் ஸ்ட்ரக்சரலாக ஏதாச்சும் நமக்கு ப்ராப்ளம் வருங்க. அதனால் ட்ராயிங்கில் என்ன இருக்கோ அதை எப்படி நம்ம எக்ஸிக்யூட் பண்ணுற மாதிரி இருக்கும். இங்கே வந்து நம்ம ஃபுல்லாகவே கன்சல்டேஷன் பேசிஸில் தான் பண்ணிகிட்ருக்கோம். கன்சல்டேஷன் பேசிஸில் இந்த மாதிரி ஒர்க்கை வந்து நம்ம வந்து மெஷர்மெண்ட்டாகவும் சரி, குவாலிட்டியாகவும் சரி, எல்லாமே பார்த்து பார்த்து பண்ணி எடுத்துகிட்டு வருவோம். உங்களுக்கும் இந்த மாதிரி கன்சல்டேஷன் சர்வீஸ் தேவைப்பட்டுச்சுன்னா நம்மளை தொடர்பு கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.